சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோகசாரம் என்னும் நூலில் இருந்து 59வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். தான் அல்லாது அத்தனையும் தான் என்று உழலாமல் தான் எல்லாமாய் அதனுள் தாக்காமல் தான் எல்லாம் ஆனோம் எனும் போதம் தாக்காமல் ஈசனிடத்து ஆனோனே ஆயினவனாம். இன்றைய பாடல் நமக்கு தசகாரியத்தின் குறிப்பாக அருளி செய்திருக்கின்றார் குரு முதல்வர். அதாவது நமக்கு தசகாரியங்கள் அப்படின்னு சொன்ன உடனேயே நம்ம ஏற்கனவே சிந்தித்திருப்பதுதான் தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி என்று சொல்லப்படுகின்ற மூன்று நிலை. அதற்கு பிறகு ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி என்று சொல்லப்படுவது. பிறகு சிவரூபம், சிவதரிசனம், சிவபோகம், சிவயோகம், சிவபோகம் என்று சொல்லப்படுகின்ற நான்கு. இதைத்தான் தசகாரியங்கள் என்று சொல்லும் வழக்கம் நமக்கு இருக்கு என்பதை நாம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இத உண்மை நெறி விளக்கம் என்று சொல்லப்படுகின்ற சைவ சித்தாந்த நூலில் மிக அழகாகவும் தெளிவாகவும் நமக்கு ஆசிரியர் எடுத்துச் சொல்லி இருக்கின்றார் என்பதையும் நாம குறிப்பா பார்த்திருக்கிறோம். இப்ப இந்த பாடல்ல எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தசகாரியத்தின் வழியாகவே அற்புதமான பாடலாக அமைத்து கொடுத்திருக்கின்றார். இதுல பாருங்க, தான் அல்லாதது அத்தனையும் தான் என்று உழலாமல் என்ற ஒரு குறிப்பை வைக்கின்றார் நமக்கு குரு முதல்வர். அது என்னது? அது தான் அல்லாதது அத்தனையும் தான் என்று உழலுவது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரலாம். இன்னைக்கு யோசிச்சு பார்த்தோம்னா நம்மள்ட்ட இருந்து பிரிக்க முடியாமல் இருப்பது, பிரிந்தே இருப்பது, நம்மோடையே இருப்பது என்று நம்மளுடைய உடைமை பொருளை மூன்றாக சொல்லும் வழக்கம் உள்ளது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கை, கால் இது எல்லாம் நம்மள்ட்ட இருந்து பிரிக்க முடியாதது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கூடயே ஒட்டிக்கிட்டே இருக்கும், ஆனா நம்ம நினைச்சா பிரிக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம போட்டிருக்க சட்டையில இருந்து நகை அணிகலன்கள் இது எல்லாமே. மூன்றாவது பார்த்தீங்கன்னா பிரிந்தே இருக்கக்கூடியது, அதாவது நம்மளுடைய பாத்திரம், பண்டம், வீடு, காரு இந்த மாதிரி விஷயங்கள். ஆக இந்த மூன்றுமே ஏதாவது ஒரு காலகட்டத்துல நான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு கொடுக்குது. அதாவது அந்த காரை பார்த்தோன்னே அது அந்த அந்த கார் யாரோடது தெரியுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு அது நம்மளோட கார், நானே அதுவாக இருக்கிற ஒரு நிலை. இந்த அழகான முகமே நான், இல்ல இந்த அசிங்கமான முகமே நான், இந்த நிறம் நான் அப்படின்னு நம்மளுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை இந்த உடல் மூலமாக நாம எடுத்துக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாம இன்னைக்கு சுகிக்கிற அனைத்துமே நாம் என்ற ஒரு எண்ணத்துல செய்துட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு நாம பேசுறதுல இருந்து, நாம நுகர்றதுல இருந்து, நாம உண்ணுகின்ற உணவில் இருந்து, காதில் கேட்கின்ற இசையில் இருந்து அனைத்திலும் இது நான் என்று அழுந்தி அதை பிரிக்க முடியாமல் நின்று கொண்டிருக்கின்றோம். இதுவும் ஒருவித மயக்கம். அதாவது ஆணவத்தினுடைய முக்கியமான வேலை இரண்டு. ஒன்று நம்மளை கீழ்ப்படுத்துவது, அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா முற்றிலுமாக மறைத்து நிற்பது. இப்ப மறைத்து நிற்கின்ற வேலையை நமக்கு இங்கே செய்து கொண்டிருக்கின்றது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனாலதான் தான் அல்லாதது அத்தனையும் தான் என்று உழலுதல். நான் இல்லை, இந்த கை காலு நான் இல்லை, ஆனா நான் நினைச்சு உழண்டுட்டு இருக்கிறோம். இந்த முகம், இந்த உடல் அமைப்பு நான் இல்லை, ஆனா அது நான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம சுத்தி இருக்கிற இந்த வீடு, காரு, வசதி, பங்களா எல்லாமே நான் என்னுடையதுன்னு கிடையாது, ஆனா இது எல்லாம் என்னுடையதுன்னு வாழ்ந்துட்டு இருக்கோம். நாம படிச்ச படிப்பு, நாம வந்து நான் எப்படிப்பட்ட படிப்பு படிச்சிருக்கேன் தெரியுமா, நான் PhD படிச்சிருக்கேன் தெரியுமா, சைவ சித்தாந்தத்துல 4 தொகுப்பு நான் முடிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி நாம சொல்றோம். இது எல்லாமே நானா என்றால் இல்லை. அதைத்தான் நமக்கு முதல் வரியில ஆசிரியர் நமக்கு குருமுதல்வர் அழகாக சொல்லுகின்றார். தான் அல்லாதது அத்தனையும் தான் என்று உழலாமல், இதுல இருந்து வெளியில வா, முதல்ல இதுல இருந்து வெளியில வந்தே தீரணும் நீ அப்படின்ற ஒரு குறிப்பு. அதாவது தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, இதான் அங்கிருந்து வெளியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமாய் அதனுள் தாக்காமல், அதாவது இது எல்லாத்துலயும் இந்த ஆன்மா தான் இருக்கு. அது இரண்டாவது நிலை. பாத்தீங்கன்னா ஆன்மா தானே, நான் தானே இதுல எல்லாம் இருக்கிறேன் அப்படின்னும் போது அந்த ஆன்மாவுக்கு ஒரு விதமான ஒரு மயக்கம் வரும். நானே தெரிஞ்சுக்கிறேன், இந்த கை கால்கள் நான் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த உடல் அமைப்பு நான் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த கார், நான் படிச்சிருக்கிற படிப்பு இதெல்லாம் என்னது இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வரும்போது அதுல ஒரு விதமான மயக்கம் வரும். ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி என்று சொல்லப்படுகின்ற நிலைப்பாடு. அதுதான் தான் எல்லாமாய் அதனுள் தாக்காமல், அதுல தாக்காம இருக்கணும். அடுத்தது பாருங்க, தான் எல்லாம் ஆனோம் எனும் போதம் தாக்காமல். அப்புறம் ஒரு உயிருக்கு வந்து ஒரு மயக்க நிலை வரும். என்ன தெரியுமா, நான் தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறேன், இந்த கருவி காரணங்கள் எனக்கு ஒன்னுத்தையும் சொல்லலைங்கிறத புரிஞ்சிருச்சு, நான் தானே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான மயக்கத்தில் வந்து நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு உயிர் தான், அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு தான் நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இதுக்குன்னு சில சமயங்கள்லாம் இருக்கு. அதாவது எப்படின்னா உயிர்கள் தானே தெரிஞ்சுக்கும், நானே நானே பிரம்மம் என்று எல்லாம் சொல்லுகின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து நிற்கும். அதுதான் தான் எல்லாம் ஆனோம் எனும் போதம் தாக்காமல். இதுவும் ஒரு விதமான ஒரு விதமான மயக்கம்தான். இதுவும் தாக்கக்கூடாது. தாக்காமல் என்ன செய்யணும் அப்படின்னா, ஈசன் இடத்து ஆனோனே ஆயினவனாம். ஈசன் இடத்து ஈசனே எனக்கு எல்லாத்தையும் வழங்குகின்றான், அவனுடைய திருவருள் இல்லாமல் நான் எதையுமே புரிந்து கொள்ள முடியாது, அவன் அன்றி எனக்கு எதுவுமே எனக்கு புரியாது, அவனுடைய கருணையினால் நான் அறிந்து கொண்டேன் என்று ஒரு உயிருக்கு தெளிவு ஏற்பட வேண்டும். இதுதான் சிவரூபம் சிவ தரிசனம் என்று சொல்லப்படுவதும் இரண்டும் நிகழ்ந்து சிவயோகத்தில் இருக்கின்ற நிலை. சிவயோகம் என்று சொல்லியாச்சுன்னா என்ன பொருள்னா, இந்த தனுகரண புவன போகம் நான் இல்லை, இந்த உயிராக இருக்கிற நான் எதையும் தானாக அறிந்து கொள்ளும் தகுதி அற்றவன, அறிவுள்ள உடைய பொருள்தான், ஆனா தானாக எதையும் அறிந்து கொள்ளும் தகுதி கிடையாது, உணர்த்தினால் அன்றி உணர முடியாத நிலையில் இருக்கின்றோம் என்பதை நமக்கு அழகாக புரியும் விதமாக சொல்லி அருள் செய்வதுதான் இந்த சிவ யோகம் என்று சொல்லப்படுகின்ற நிலை. அதான் சொல்றார் பாருங்க, ஈசனிடத்து ஆனோனே ஆயினவனாம். எல்லாம் பெருமானே என் செயலாவது யாதொன்றும் இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு வருதில்ல, அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுதான் இந்த உலகத்தில் இன்றியமையாதது. நாம இந்த பிறவி எடுத்ததற்கான பயனே அதுதான். பெருமானின் திருவடி இன்பத்தை என்றுமே சுகித்து இருக்கக்கூடிய வழியும் இது என்பதை மிக அழகாக நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார் இந்த 59வது பாடலில். அதாவது தான் அல்லாதது அத்தனையும் தான் என்று உழலக்கூடாது, வெளியில வா. அதாவது தனுகரண புவன போகம் நான் இல்லை என்பதை உணர்ந்து வெளியில் வா. சிவாய நம. தான் எல்லாமாய் அதனுள் தாக்காமல், நான் இதில் அழுந்திரக்கூடாது, அதாவது நான் என்ற இந்த உயிர் இதில் அழுந்தி விடாமல் இருக்க வேண்டும். அதற்கு தான் எல்லாம் ஆனோம் எனும் போதம் தாக்கக்கூடாது. இதையெல்லாம் நானே அறிகின்றேன் அப்படின்னு எனக்கு குருன்னு ஒருத்தன் வேண்டாம், பெருமான் என்று ஒருவர் வேண்டாம், நாங்களே எல்லாத்தையும் தெரிந்து கொள்ளுவோம் என்ற அந்த மயக்க நிலையில் இல்லாமல் வெளியில் வர வேண்டும். இந்த நிலைப்பாடு வருவதற்கும் நமக்கு ஈசனின் அருளே காரணம். ஈசன் அருள் இல்லை என்றால் இதுவும் நமக்கு நிகழாது. ஆக ஈசனிடத்து ஆனோன், எனக்கு இது எல்லாம் தெளிவு கொடுப்பது எனது சிவபெருமான் என்ற தெளிவும், அதே நேரத்துல இந்த தெளிவு நம்மிடம் தங்குவதற்காக சிவபெருமானின் திருவருள் வீழ்ச்சியும் நமக்கு வேண்டும் என்று அவனது திருவடிகளுக்கு விண்ணப்பமாக வைத்து ஈசனிடத்து ஆனோனாக இருப்பதற்கு எம்மையும் ஆட்படுத்த வேண்டும் என்று பெருமானின் திருவடிகளுக்கு நாமும் விண்ணப்பம் வைத்து இந்த 59வது பாடலை நிறைவுக்கு கொண்டு வருவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.